Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை பரிசுத்த ஆவி தரும் உற்சாகம். ஆமேன். பரிசுத்த ஆவியான நமக்கு பல காரியங்களை உதவி செய்தாரு, நமக்காக பரிந்து பேசுகிறார், நம்மளை அபிஷேகத்தை நிரப்புகிறார், பலப்படுத்துறார், எல்லாமே ஓகே. இன்னைக்கு பரிசுத்த ஆவியார் ஒரு உற்சாகத்தை தருவார்னு சொல்லி சொல்றாருங்க. வசனம் என்ன சொல்லுதுன்னா, உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை எனக்கு திரும்பவும் தந்து உற்சாகமான ஆவியை என்னை தாங்கும்படி செய்யும் சொல்லி சங்கீதக்காரன் தாய் சொல்றாருங்க. நம்ம சோர்ந்து போயிருப்போம், பலவீனமா இருப்போம், ஜெபித்து சோர்ந்து போயிருப்போம், போராடி கஷ்டப்பட்டு கண்ணீர் எல்லாம் வந்து தனிமையில சோர்ந்து போயிருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, சோர்ந்து போகாதீங்க, பலவீனமா இருக்காதீங்க, உங்களை உற்சாகப்படுத்தும்படி பரிசுத்த ஆவியான அபிஷேகத்தை கேளுங்கன்னு கர்த்தர் சொல்றாருங்க. ஏன்னா நீங்க சோதனைக்கு உட்படாபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். உலகத்துல ஒரு சோதனை, பாடுகள், உபத்திரம் கண்டிப்பா வரும். அப்ப நம்ம சோர்ந்து போகாம என்ன பண்ணுமா? விழித்திருந்து ஜெபம் பண்ணுமா. மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆவியோ உற்சாகம் உள்ளது. நம்முடைய மாம்சத்துல அநேக பலவீனம் வரும், வியாதி வரும். அப்புறம் ஜெபம் பண்ணிக்கலாம், ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பார்த்தோம் ஒண்ணும் கிடைக்கலன்னு சொல்லி சோர்ந்து போயிடும். தோல்வி தோல்வியை கண்டு தோ தோண்டு போயிடும். நஷ்டம், இழப்புகள், தரித்திரத்தை கண்டு சோர்ந்து தோண்டு போயிடும். போராட்டத்தை கண்டு நம்ம சோர்ந்து போயிடும். சோர்ந்து போகாதபடிக்கு அவன் ஒரு சின்ன ஒரு கேப் கொடுத்தோம்னா அப்ப என்ன பண்ணுவான்? பிசாசான வந்து நம்ம வாழ்க்கையில வந்து அப்படியே வாழ்க்கைக்கு இருக்கு மேற்கொண்டு இன்னும் பிரச்சனையை கொண்டு வந்து நம்மளை கழுத்து போட்டு நம்மளுக்கு வாழ்க்கையை அழித்து போடுவான். நம்ம சோர்ந்து போகக்கூடாது. உலகத்துல நமக்கு உபத்திரம் உண்டு, ஆனால் தினங்களுக்கு உலகத்தை ஜெயித்தேன்னு சொல்லிட்டு இல்லையா? சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அந்த சோதனை வேலையில சோர்ந்து போகாம என்ன பண்ணுமா? நம்ம உற்சாகமா ஜெபம் பண்ணுமா. கர்த்தாவே என்னை அபிஷேகத்தை நிரப்புங்கன்னு சொல்லி உற்சாகமா ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் நம்ம வாழ்க்கையில எல்லா பாடுகளையும் நீக்கி போடுவாரு. என்ன வசனம் சொல்லி திரும்ப சொல்றேன் கேளுங்க. நீங்க சோதனைக்கு உட்படாபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவியோ உற்சாகம் உள்ளது, மாம்சமோ பலவீனம் உள்ளது. பலவீனமான மாம்சத்தை மேற்கொள்ளணும்னா உற்சாகமுள்ள ஆவியான கர்த்தர் நம்ம கேட்கணும். இன்னைக்கு எங்க வாழ்க்கை நம்ம வாழ்க்கையில இருக்க எல்லா பலவீனங்கள், சுகவீனங்கள், வியாதிகள், வறுமைகள் எல்லாவற்றையும் மாற்றி போடும்படியாக பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை உங்களுக்கு கொடுத்து உற்சாகமுள்ள ஆவியை உங்களுக்கு கொடுத்து கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. ஆமென். God bless you.